மகரம் ராசி சனி பகவானின் ஆளுமைக்கு உட்பட்ட ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்க நீங்க பாருங்க, எப்பவுமே லட்சியம் நிறைந்த ஒரு விஷயத்தை செய்வீங்க. கடின ஒரு உழைப்பாளிகள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். உங்களோட இலக்குகளை அடையிற வரைக்குமே உறுதியோடு செயல்படக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க. உங்க ராசியோட குறியீடு பாருங்க, முதலை அல்லது முதலை ஆடு கலந்த ஒரு கலவையா இருக்கும். நீங்க பொறுமையும் விடாமுயற்சியும் கொண்டவங்களா பெரும்பாலும் மகர ராசிக்காரங்க இருப்பீங்க. கர்ம காரகனா சனி பகவான் இருக்காரு. சனி பகவானின் சொந்த வீடு இந்த மகர ராசி. இதனாலதான் இந்த ராசிக்காரங்க கடின உழைப்பு மற்றும் ஒழுக்கத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, இந்த வாரம் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றங்கள் வருது அப்படிங்கிறதையும், இந்த மாதம் மகர ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் என்ன மாதிரியான சாதகமான பலன் உருவாகி இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும், இது பத்தின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகரம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் சனி பகவான சனிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து வித நன்மைகளையும் பெற முடியும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எல் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. கூடிய விரைவில் பல நன்மைகள் உங்களை வந்தடைவதை நீங்க கண்கூடா காண முடியும். உங்களோட வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் சரி, சனி பகவானை மனமாற பிரார்த்தனை செய்யுங்க. விரைவில் அந்த பிரச்சனை தீரும், நன்மைகள் வந்து சேரும். உங்களுக்கு சனி பகவான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் சனி பகவானே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. சனி பகவானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். அதே போல உங்களுக்கு சொந்த ஜாதக கணிப்பு ரொம்பவுமே முக்கியம் இல்லையா? நாம சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பால நம்மளோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கவும், வரக்கூடிய தடைகளை உடைத்தெறியவும் நீங்க உங்களோட சொந்த ஜாதகத்தை கணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடர் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி எளிய முறையில நீங்க உங்களோட ஜாதகத்தை கணிச்சுக்கலாம். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பை நீங்க இதன் மூலம் பெற்றுக்கலாம். இந்த ஒரு வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற சொந்த ஜாதக கணிப்புமே நல்ல ஒரு தகவலை, நல்ல ஒரு விஷயத்தை கொடுக்கும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசிக்காரங்க கர்மக்காரகன் சனி பகவான், அவரோட சொந்த வீடு உங்க ராசி. எல்லா விதத்திலுமே உழைச்சி முன்னேறணும் அப்படின்னு நினைப்பீங்க. மகர ராசி பூமிக்குரிய ராசி அப்படிங்கிறதுனால நீங்க பாருங்க, எப்பவுமே இந்த நடைமுறையில என்ன நடக்குதோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம நிலையான வளர்ச்சிக்கு முன்னுரிமை தரக்கூடியவங்க தான் நீங்க. நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சிட்டீங்கன்னா அந்த லட்சியத்தை அடைவதற்கு கடினமா உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. சவால்கள் எவ்வளவு வந்தாலும் சரி, அதை எதிர்கொண்டு வெற்றியின் உச்சியை அடையக்கூட கடுமையா முயற்சி செய்யக்கூடியவங்க நீங்க. எந்த ஒரு வேலையுமே முழு அர்ப்பணிப்போடும் உறுதியோடும் நீங்க செய்வீங்க. சவால்களை கண்டு பயந்துலாம் ஓட மாட்டீங்க. இலக்கு அடையிற வரைக்கும் ஓய்வில்லாம உழைக்கக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க.
இந்த மகர ராசி அன்பர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு காட்சியளிப்பீங்க. அன்புக்கும் பண்புக்கும் உங்ககிட்ட மரியாதை அதிகமாக இருக்கும். அடிக்கடி சண்டைக்கெல்லாம் போக மாட்டீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க நேர்த்தியா செய்வீங்க. எப்பவுமே பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பல பிரச்சனை வந்தாலுமே அதை மனதிலேயே நீங்க தீர்வு கண்டுருவீங்க. பிரச்சனை செய்ய மாட்டீங்க, அமைதியாக கடந்து போயிருவீங்க. மகர ராசி அன்பர்கள் எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற தொடர்ந்து சனி பகவானையும் நீங்க சிவபெருமான பிரதோஷ நாளில் வழிபடுறதும் நன்மை பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். இறைவனினோரால் எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்க வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு நாம இப்ப இந்த வாரம் என்ன மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். தன்னம்பிக்கை தான் வெற்றிக்கு வழி அப்படிங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடியவங்க தான் இந்த மகர ராசி அன்பர்கள். நீங்க உங்க ராசிக்கு இப்ப பாருங்க, யோகாதிபதியா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் ஒரு சிறப்பான அம்சத்துல வளம் பெறதுனால உங்களோட வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, அது எல்லாமே எளிமையா எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகியிருக்கு. ஆனா ஒண்ணு, எதுலேயுமே நீங்க அஜாக்கிரதையா மட்டும் இருக்கக்கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும். அஜாக்கிரதையை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க எச்சரிக்கையா எந்த ஒரு விஷயத்திலும் செயல்படுவதன் மூலம் குடும்பத்திலையுமே மகிழ்ச்சி நிலவும். இருந்த பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் தீரும். மனதிலையுமே ஒரு வித தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் இது எல்லாமே அதிகரித்து காணப்பட போகுது. இனி வரக்கூடிய நாட்கள்ல எதுலையுமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் இப்ப இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி, அது நாசுக்கா கையாளுங்க. உங்களோட தாயின் உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கவனம் செலுத்துங்க. வீடு, வாகனம், சொத்து தொடர்பான சின்ன சின்ன செலவுகள் அவ்வப்போது வரும். குழந்தைகள் செயல்பாடுகள் உங்களுக்கு பாருங்க பெருமைப்படக்கூடிய வகையில் அமைய போகுது. பூர்வீக சொத்தால சில ஆதாயங்களும் வரப்போகுது. நீங்களுமே உங்களோட உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கடன் பிரச்சனைகள் வந்து போகும். கணவன் மனைவிக்குள்ள அன்பும் ஆதரவும் அதிகரிக்கும். வியாபாரத்துல பாருங்க, உங்களுடைய கூட்டாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களால நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு இப்போ வரும். தந்தையின் அனுகூலம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். தந்தை உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையா இருக்க போறாரு. வெளிநாட்டு தொடர்பால ஆதாயம் கிடைக்கும். தொழில் மற்றும் உத்தியோகத்துல மட்டும் நீங்க இந்த வாரம் ரொம்பவுமே கவனமா இருக்கணும். உயர் அதிகாரி மற்றும் சக ஊழியர்களை அனுசரித்து போறது நல்லது. உங்க தகுதிக்கு குறைவான பணிகளை செய்ய நிர்பந்திக்கலாம். ஆனா நீங்க பொறுமையா, நிதானமா, விழிப்புணர்வோடு எல்லா விஷயத்தையுமே செஞ்சீங்கன்னா நன்மைகளை பெறுவீங்க. அதே போல நீங்க உங்களோட வாழ்க்கையில எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெறணும் அப்படின்னா சனிக்கிழமையில சனி பகவானை மறக்காம வழிபட்டுட்டு வாங்க. இந்த மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல பாருங்க, உங்களுக்கு சப்தமஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அதுலயும் அவரு உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு. இந்த ஒரு அமைப்பு வரும்போது நீங்க என்ன முயற்சி செஞ்சாலுமே அதுல வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும்.
நீங்கள் முன்னேற்ற பாதையில் இப்போ செல்ல போறீங்க. இது வரைக்கும் அந்த பாதையில் இருந்த குறுக்கீடுகள் எல்லாமே உங்களை விட்டு அகல போகுது. குரு பார்க்க கோடி நன்மை வரும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போலதான் நீங்கள் முயற்சி செய்கிற எல்லா விஷயங்களுமே இப்போ நல்லதாக நடக்கும். அதுவும் இப்போ வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்க சரியாக ஸ்டெப் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கல்யாணம் விரைவில் நடக்கும். கல்யாண முயற்சி கைகூடும். கடமையில் இருந்த தொய்வும் அகலும். பகை அனைத்துமே உறவாக மாறும். பாதியில நின்று போன வேலையை கூட நீங்க இப்ப சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரும் ஒரு மாதமா இந்த மாதம் அமைய போகுது. மாத தொடக்கத்துல குரு பகவான் கடக ராசியில உச்சம் பெற்று சஞ்சாரம் செய்யறாரு இல்லையா? அதிசார கதியில இவர் வந்தாலும் சப்தமஸ்தானம் உங்களுக்கு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நல்ல காரியங்கள் மட்டும்தான் நடக்கும். இதுவரை சேமித்த சேமிப்புகள் கரைஞ்சு போச்சு அப்படின்னு கவலைப்பட்டவங்க கூட அதை ஈடுகட்டும் வகையில பல வாய்ப்புகள் வந்து சேரும். அதை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். குரு பகவானோட பார்வை உங்களுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும். குருவின் பார்வையால இதுக்கு முன்னாடி தடைப்பட்ட காரியம் கூட இப்ப தானா நடக்கும். துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரிச்சிருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிற உங்களுக்கு பாருங்க, எதிர்பார்த்த நல்ல பொறுப்புகள் இப்ப வந்து சேரும். உத்தியோகத்தில் உயர் பதவிகள் வருவதற்கு பல அறிகுறிகள் இப்ப தெரியுது. இடம், பூமி விற்பனையால் நல்ல ஒரு லாபத்தை மகர ராசி அன்பர்கள் நீங்க இப்ப பெற போறீங்க. மாதம் முழுவதும் தனஸ்தானத்துல பாருங்க, சனியும் ராகுவும் சஞ்சாரம் செய்யறாங்க. ரெண்டுல ராகு இருக்கிறதுனால திரண்ட செல்வம் இப்போ வந்து சேரும். அப்படி இருந்தாலும் சனி வக்கர இயக்கத்துல இருக்கிறதுனால விரயங்களுமே கொஞ்சம் வரதான் செய்யும். செலவு விஷயத்திலையும் பண விஷயத்திலையும் எச்சரிக்கையா இருக்கணும். வீடு, வாகன பராமரிப்பு செலவு வரலாம். ஆடை ஆபரண சேர்க்கை போன்ற பொருட்களை நீங்க வாங்குவதில் இப்போ கொஞ்சம் செலவு வரலாம். சனி உங்கள் ராசிநாதனா இருக்கிறதுனால உடல் நலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தால் போதும். பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குடும்பத்துல நீங்க முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைச்ச பிரச்சனை தலை தூக்கலாம். அதே போல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட ஆதரவு கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாம எந்த ஒரு வீண் வாக்குவாதமும் செய்யாதீங்க. விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே நல்லது. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வரும்போது இது உங்க ராசிக்கு 4, 11 இந்த இடத்துக்கு அதிபதி தான் செவ்வாய். அவரு விருச்சிக ராசிக்கு வரும்போது லாபஸ்தானத்துக்கு வராரு. இந்த நேரம் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். மாதத்தின் பாதிக்கு மேல உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு அமோகமான வாய்ப்பு வரும். முதல் பாதி நீங்க அமைதியாக தான் இருக்கணும், நிதானமா நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பாருங்க, நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியிலுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெறுவீங்க. அதே போல புதிய இடத்திற்கு குடிபெயரக்கூடிய வாய்ப்பு கூட வரும். எதையுமே துணிஞ்சு செஞ்சு சிறப்பான முன்னேற்றம் பெற போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நீண்ட நாளாக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்த சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இது கிடைக்கும். நாள்பட்ட நோயிலிருந்து கூட நிவாரணம் பெற்றுருவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க அதிகார அந்தஸ்துக்கு உயர்த்தப்பட போறீங்க.
உங்களுக்கு புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இந்த மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் வருது. அதுக்கப்புறம் நீங்கள் தொட்டது தொடங்கும், நினைச்சது நடக்கும். நினச்சி வச்சிருந்த ஒவ்வொரு விஷயத்தையுமே சரியாக செய்து பல முன்னேற்றத்தை பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்கு. அதுவும் சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வரும் பொழுது தொழில் ரொம்பவுமே சிறப்பாக நடக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு மட்டும் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லாமல் நீங்கள் கேட்ட சலுகைகளையுமே பெறுவீங்க. பூர்வீக சொத்தால நல்ல ஒரு லாபம் வரும். சகோதர வகையில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். எல்லா வகையிலுமே முன்னேற்றம் பெற்று சிறப்புடன் வாழக்கூடிய அமைப்பு இருக்கு. இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். சனி பகவானின் அருளால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.